வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் பூசாய் வக்கரதுண்டாய் தன்னோர் இந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகாவிக்கேதா நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கனுக்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்குவங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, யோகங்கள், ஜாதகத்தில் நடக்கக்கூடிய யோகங்கள் பற்றி பேசிட்டு வர்றோம். அதுல இப்ப நம்ம பேசக்கூடியது என்னன்னா லட்சுமி யோகம், மகாலட்சுமி யோகம். மகாலட்சுமி யோகம் ஒரு ஜாதகத்தில் இருந்தா மிக அற்புதமான பலாபலன்கள், செல்வ செழிப்புகள் ஏற்படும். ஓகேங்களா? அந்த மகாலட்சுமி யோகம் வந்து ஜாதகத்துல 3 விதமா நம்ம பார்க்கலாம். 3 விதமா பார்க்கலாம். எப்படின்னா, ஃபர்ஸ்ட் திரிகோணாதிபதிகளை பற்றி 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் தான் லட்சுமி யோகத்தை கொடுக்க வல்ல ஒரு கிரகங்கள். ஓகேங்களா? அந்த அதிபதிகள் தான் கொடுப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எப்படின்னு பார்த்தோம்னா, 1வது லட்சுமி யோகம் எப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது 9 குடையவன் நவம்சத்துல எந்த ராசியில் இருக்கிறாரோ, நவம்சத்துல எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசிக்கு அதிபதி ராசி கட்டத்துல, நல்லா புரிஞ்சுங்க, 9 குடையவன் நவம்சத்துல எந்த ராசி கட்டத்தில் இருக்காரோ அந்த ராசிநாதன் ராசி கட்டத்துல உச்சமாகுது. ராசி கட்டத்துல உச்சமாகி 5 குடையவனோட சம்மந்தப்படுறது. 5 குடையவனோட சம்மந்தப்படுறது. திரிகோணம் வந்தாச்சுங்களா? 2 திரிகோணம், ஓகேவா? அது கூட சம்மந்தப்படுறது. 9ஆம் இடத்துல ஆட்சி பலம் உச்ச பலம் பெறுறது. இது வந்து ஒரு முதல் தரமான லட்சுமி யோகம். இது நவம்சமும் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? 1. ரெண்டாவது லட்சுமி யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1 5 9 9ஆம் அதிபதிகள், 1 5 9ஆம் அதிபதிகளோட 4 குடைவன் சேர்ந்திருந்தா, 4 குடைவன் சேர்ந்திருந்தா, 3 திரிகோணாதிபதி அது கூட, ஓகேங்களா, அது கூட 4ஆம் இடத்து அதிபதி சேர்ந்திருந்தா லட்சுமி யோகம் ஏற்படும். 1 5 9 குடைவர்கள் சேர்ந்திருந்து, திரிகோணாதிபதிகள் சேர்ந்திருந்து அவரோட 4ஆம் இடத்து அதிபதி சேர்ந்து ஒரு கேந்திராதிபதி சேர்ந்திருந்தா ஒரு ரெண்டாவது தரமான ஒரு இது ஒரு லட்சுமி யோகம் தான். ஓகேங்களா? மகாலட்சுமி யோகம் தான். அடுத்தது பார்த்தோம்னா திரிகோணாதிபதியும் லக்ன திரிகோணாதிபதிகளும் கேந்திராதிபதிகளும் சேர்ந்து இருக்கிறது. 6 8 12 மறையாம கேந்திர திரிகோணங்கள் அமைந்தது. திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதிகளும் லக்ன திரிகோணாதிபதிகளும் கேந்திராதிபதிகளும் 6 8 12 மறையாம கேந்திர திரிகோணங்கள் அமைந்திருந்தா லட்சுமி யோகம் ஏற்படும். ஓகேங்களா? இந்த 3 விதமான லட்சுமி யோகமும் ஏதாவது ஒண்ணு நம்ம ஏதோ ஒரு காம்பினேஷன்ல நம்ம ஜாதகத்தில் இருந்துட்டா மிகப்பெரிய அற்புதமான பலாபலங்கள் நடக்கும்.
விஷ்ணு யோகத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி பலன்கள் நடக்கும். மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஏன்னா திரிகோணாதிபதிகள் ஒன்று சேர்ந்துட்டாலே மிகப்பெரிய ராஜயோகம், அரசாளும் யோகமெல்லாம் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? வாழ்நாள் ஃபுல்லாக லைஃப் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கஷ்டங்கள்ங்கிறதே இருக்காது. மிக அற்புதமான ஒரு ராஜயோக அமைப்பு. இதெல்லாம் ஒரு சில ஜாதகங்களுக்கு தான் அது மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படும். ஓகேங்களா? ஒரு பிரதம மந்திரி ஆகிறது, ஒரு மினிஸ்டர் ஆகிறது, எம்எல்ஏ ஆகிறது, அல்லது ஒரு நகரத்துக்காக தலைவர் ஆகிறது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஸ்தானத்துல எல்லாம் கொண்டு போய் உட்கார வைக்கிறது, பட்டம் பதவிகளை கொடுக்கறது, இந்த யோகங்கள் எல்லாம் இருந்தா செல்வ செழிப்பு அதிகமா இருக்கு. இந்த லட்சுமி யோகம் இருந்துட்டா செல்வம், பொன் பொருள் ஆபரண சேர்க்கையெல்லாம் இயற்கையாகவே அமைஞ்சிடும் லட்சுமி யோகம் இருந்தா. ஓகேங்களா? ஆனால் ஜாதக கட்டத்துல இந்த அமைப்புகள் இருக்கணும். இந்த அமைப்புகள் இருந்தால் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு ராஜ வாழ்க்கை வாழலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பலாபலன்களை தர வல்லதுதான் இந்த லட்சுமி யோகம். இந்த மூன்று விதமாக இருக்கக்கூடிய லட்சுமி யோகம். லட்சுமி யோகம்ங்கிறது திரிகோணாதிபதி லக்ன திரிகோணாதிபதிகளோட சம்மந்தப்படணும். ஓகேங்களா? அது அதோட சம்மந்தம் இருந்தாதான் வந்து இந்த யோகம் ஏற்படும். அப்புறம் பார்த்தோம்னா கேந்திராதிபதியும் திரிகோணாதிபதிகளும் ஒன்றா இருக்கிறது. அது அஷ்டமஸ்தானம், அதான் 6, 8, 12க்கு சம்மந்தப்படக்கூடாது. ஓகேங்களா? சம்மந்தப்படாம நல்ல அமைப்பில் இருந்துருச்சுன்னா இந்த லட்சுமி யோகம் ஏற்படும், அபாரமான பலன்கள் நடக்கும். நல்ல வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்களை எல்லாம் மீறி அற்புதமான பல பலன்கள் நடக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி யோகம் இருந்தாலோ அல்லது கஜகேசரி யோகம் இருந்தாலோ கேமத்ருவம்ங்கிற ஒரு கெட்ட யோகங்களை காட்டிலும் சகட யோகம்ங்கிற கெட்ட யோகங்களை தாண்டி இதெல்லாம் நன்மை செய்யக்கூடிய ஒரு வல்லமை உள்ளது. ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்களை மீறி நன்மை செய்யக்கூடிய அமைப்பு தான் இப்போ நான் சொல்கிற கேந்திராதிபதிகள் திரிகோணாதிபதிகள் சேர்ந்து இருக்கிறது, அல்லது திரிகோணாதிபதிகள் ஒன்றா உட்கார்றது ஜாதக கட்டத்தில். அப்புறம் நவம்சத்தில் வந்து திரிகோணாதிபதி எங்கே உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த ராசி கட்ட அதிபதி வந்து இங்கே ராசி சக்கரத்தில் வந்து உச்சமாகி ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்துருக்கிறதால லட்சுமி யோகம் முதல் தரமான லட்சுமி யோகங்கள் தான். ஓகேங்களா? இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் தான் அற்புதமான பலாபலங்கள் ஏற்படும், மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். 16 லட்சுமி தேவியினால் ஏற்படக்கூடிய 16 வகையான செல்வங்களும் உங்களை வந்து சேருங்கிறதா எல்லா நூல்களிலும் எழுதப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இது என்னுடைய அனுபவத்திலும் நான் கண்ட உண்மைதான். திரிகோணாதிபதிகள் ஒரு ஜாதகத்தில் ஆட்சி பலம் பெற்று நல்ல பொசிஷன் இருக்கிறவங்களாம் பார்த்தோம்னா ஹை கிளாஸாக இருக்கிறாங்க, நல்ல ஒரு லக்ஸுரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க, நல்ல பொசிஷன் இருக்கிறாங்க, கஷ்டங்களுங்கிறதே இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுக்குங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. எங்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.